அண்மை செய்தி, சென்னை மாநகராட்சியில் மேற்கொள்ளப்படும் கட்டுமான பணிகளுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது கட்டுமான பணிகளுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. என்னென்ன நெறிமுறைகள் வெளியிடப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்?
சலோமி வணக்கம். மாநகராட்சியினோட கூட்டம் என்பது மேயர் பிரியா தலைமையில் நடைபெற்று வருகிறது. இதில் பல கவுன்சிலர்கள் ஆப்சென்ட் ஆகி இருக்கிறார்கள். இது ஒரு முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் மாமன்ற கூட்டத்தை பொறுத்த வரைக்குமே பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுவது வழிகாட்டுதல்களை பின்பற்றாத கட்டிடங்களுக்கு பத்தாயிரம் முதல் ஐந்து லட்சம் வரை அபராதம் வசூலிக்க மாநகராட்சி முடிவு செய்திருக்கிறது. அதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல இருபது சதுர மீட்டர் இருபதாயிரம் சதுர மீட்டருக்கு அதிகமான பரப்பளவு உள்ள தளங்களில் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த வழிகாட்டு விதிமீறல்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் அபராதமாக விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஐநூறு சதுர மீட்டருக்கு மேல் இருபதாயிரம் சதுர மீட்டருக்கு வரை பரப்பளவு அமைந்துள்ள தளங்களில் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த வழிகாட்டுதல் விதிமீறல்களுக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதமாக விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நடுத்தரம் மற்றும் குறைந்த முக்கியத்துவம் கொண்ட வழிகாட்டுதல்களில் விதிமீறல்கள் ஏற்பட்டால் மீறல்களை சரி செய்வதற்கான எச்சரிக்கை அறிவிப்பு வழங்கப்பட்டு அதை சரி செய்வதற்கு பதினைந்து நாட்கள் அவகாசம் அளிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிக முக்கியத்துவம் வாய்ந்த விதிமீறல்கள் அல்லது மீண்டும் மீண்டும் மீறல்களை சரி செய்வதற்கான அறிவிப்பை வெளியிட்ட பதினைந்து நாட்களுக்கு உள் சரி செய்யாவிட்டால் அபராதத்துடன் கூடுதல் கட்டுமான நடவடிக்கைகளை நிறுத்த உத்தரவு பிறப்பிக்கப்படும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.